தானம் தவம் இவை இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின். தானம் தவம் என்னையா சொல்றாரு? தானம்னா என்ன? அறத்தால் வந்த பொருளை தக்கார்க்கு உவகையோடு கொடுத்தார். அதாவது திருடி சம்பாரிச்சு தானம் பண்ணக்கூடாது, புரியுங்களா? அறத்தால் வந்த பொருளை, தர்மத்தோடு வந்த பொருளை தக்கார்க்கு, ஒரு குடிகாரன்ட்ட கொடுத்து நீ நல்லா குடுறான்னு கொடுக்கக்கூடாது. தக்காருக்கு அப்படின்னா அவன் உண்மையிலேயே கஷ்டப்படுறவனுக்கு அதான் தக்காருக்கு. உவகையோடு கொடுத்தான், இன்முகத்தோடு கொடுத்தான். ஏன்டா அவனுக்கு கொடுக்குறது மாதிரி நிலைமை வந்துருச்சே, இந்த நேரம் பார்த்து இவன் வருவானா, வச்சிருந்த பணத்தை அவன்கிட்ட கொடுத்தானே அப்படின்னு நினச்சி கொடுக்கக்கூடாது. இவனுக்கு நம்ம கொடுக்குறோமே, இந்த கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்க நம்மளுக்கு நேரம் கிடச்சிருக்கேன்னு நினச்சி கொடுக்கணும். அதுதான் தானம். இந்த தானமும் நிற்காது மழை பெய்யாட்டினாங்கிறார். தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம், விரிந்த உலகத்தில், பெரிய உலகத்தில் தானமும் தங்காது தவமும் தங்காது அப்படிங்கிறாரு. அதாவது சரி, அறத்தால் வந்த பொருளை என்ன தக்காருக்கு உவகையோடு கொடுத்தா தானம். தவம்னா என்ன? பொறிகளால் கிடைக்கக்கூடிய இன்பங்களை வெறுத்தல். அதாவது நமக்கு மெய்வாய் கண் காது மூக்கு இருக்கு, இதனால் கிடைக்கக்கூடிய இன்பங்களை எவன் ஒதுக்குகிறானோ அவன் தவம் இருப்பவன். இது உண்டி சுருக்கம் முதலியம்பாரு. பட்னியா போடுற உடம்ப ஏன் பட்னியா போடுறான்? அப்படி பார்த்தா பட்னியாக போட்டால் பிச்சைக்காரன் பூரா துறவி ஆகிடுவான், ஞானி ஆகிடுவான். சரி, உண்டி சுருக்கம்னா என்ன? சில பேர் குளிக்கிறதெல்லாம் நாங்கள் 3 வேளையும் குளிப்பேம்மா. 3 வேளையும் குளித்தா தவளை மீனெல்லாம் தண்ணிக்குள்ள தான் குளிச்சிட்ருக்கு, அதெல்லாம் நேராக சுருக்கம் முக்தி அடைய வேண்டியதானே. அதெல்லாம் கிடையாது. மெய்வாய் கண் காது முக்கிய ஆகிய 5 கருவிகளினால் கிடைக்கக்கூடிய இன்பங்களை ஒதுக்குவதுதான் துறவரம், புரியுங்களா? அந்த தவமும் இருக்காது மழை பெய்யாட்டினா அப்படிங்கிறார். சரி, தானம் எதற்கு உண்மை? இல்லறம் நடத்துவதற்கு. தவம் துறவரத்துக்கு, புரியுங்களா? தானம் இல்லறத்துக்கு எதுக்கு உண்மையா சொன்னார்? இல்லறம் அறம்பொருள் இன்பம் கிடைக்கக்கூடியது இல்லறத்தில் தான். அந்த இல்லறம் சிறப்பாக இருக்காது, தானமும் சிறப்பாக இருக்காது, தவம் துறவரமும் சிறப்பாக இருக்காது. மொத்தத்தில் மழை பெய்யாவிட்டால் உலகம் இயங்காது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகத்தில், பெரிய உலகத்தில், விரிந்த உலகத்தில் தானமும் தங்காது தவமும் தங்காது, வானம் வழங்காதெனின் மழை பெய்யாட்டினா அப்படிங்கிறார். இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம், உண்மையான விஷயம் கூட. உலகத்தில் மழை பெய்யாவிட்டால் உலக ஜீவராசிகளும் வாழாது, தானம் தவம் இருக்காது, இல்லறம் துறவரம் நடக்காது. மொத்தத்தில் இதுதான் இந்த குறளுக்குள்ள விளக்கம்.